ஹாய் எல்லாத்துக்கும் குட் நைட். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ நைட்டு நைட்டு தான் சரி கொஞ்சோண்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இட்லி இல்லைனா தோசை ஊற்ற போகிறேன், சட்னி அரைக்கணும், சரிங்களா? ஸோ இன்னைக்கு டே இன்னைக்கு வேலையே வரலங்க, ஆனாலும் ஸோ என்ஜாய் பண்ணி நிறைய வீடியோஸ் எடுத்தேன், சரிங்களா? ஸோ பயங்கர ஹாப்பி. இப்போ வீட்டுக்கும் வந்துட்டேன், சமைக்கணும், சரிங்களா? சமைக்கிற வேலை இருக்குது. ஸோ சாயந்தரம் பால் காய வச்சதும் இருக்குது. ஸோ இட்லி இல்லைனா தோசை, சரிங்களா? சட்னி சிம்பிளாக அரைச்சிட்டு நம்மளோட டேவை ஸ்டார்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? நான் நிறைய விலாக் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகளே, ஆனால் எடுக்கிறதுக்கு டைம் இருக்கிறதில்ல, சரிங்களா? ஸோ அப்படியே ஏதாச்சும் ஒரு மாற்றி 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 ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கா, அப்படியே போயிடுது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் ஸோ பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கண்டினியூஸாக ஒரு நல்ல வீடியோஸாக நம்ம போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், சரிங்களா? இப்போதைக்கு நம்மளால முடியாது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு போயிட்டு சட்னி அரைப்போம், சரிங்களா? சட்னி அரைச்சி வச்சிடலாம். ஏன்னா எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் சட்னி அரைச்சோம். இப்போயே மணி பத்தரை ஆயிடுச்சு. எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் அரைச்சோன்னு வச்சுக்கோங்க, கர்ற கர்ற கர்றன்னு சத்தம் வரும். ஃபர்ஸ்ட்டு இந்த கொண்டையை எடுத்து மேலே போட்டுக்கிட்டு, சரிங்களா, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எல்லாம் என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் வந்து சட்னி அரைக்க போகிறேன். ஸோ சமைக்கலான்னு போனேன், கடையிலேருந்து களி வாங்கிட்டு வந்துட்டாங்க, களி, சரிங்களா? அதனால் சமைக்கிற வேலை இல்லை. சரி ஓகே கைஸ், எல்லாத்துக்கும் களி ரொம்ப நல்லது தான், ஆனால் கடையில் வந்து நல்லா கிளறி இருப்பாங்களான்னு தெரியல, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு பிடிக்குங்கிறனால வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு தோசைங்க, சரிங்களா? சரி ஓகே, இந்த விலாக் இதோட முடித்து கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி டே வந்து எனக்கு சூப்பராக போச்சு. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ராடக்ட் வாங்கினவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா, மைண்டு நல்லா இருந்துச்சுன்னா விலாக் எடுக்கிறேன், சரிங்களா? அது வரையும் உங்கள்கிட்ட இருந்து டாட்டா சொல்லிட்டு இந்த காயத்ரி கிளம்புறேங்க. ஸோ டாட்டா டாட்டா டாட்டா, எல்லோரும் தூங்குங்க. Good night, bye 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 bye.